அநேகமா எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆந்திரால இன்னைக்கு ஒரு 9 உருப்படி அவுட்டு. 9 உருப்படி அவுட்டு அப்படின்னா மொத்தமா அவுட்டு. இந்த கூட்டத்துக்கு போயிட்டு அந்த கூட்டத்துல நசுங்கி சாவுறதுன்றது இப்ப ரொம்ப ட்ரெண்டிங்கான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஏன் போறாங்க, எதுக்கு போறாங்கன்னு தெரியல. எங்கெங்கேயோ இதுக்கு முன்னாடி எல்லாம் நடந்துச்சு. அநேகமா எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆந்திரால இன்னைக்கு ஒரு 9 உருப்படி அவுட்டு போயிடுச்சு. அந்த 9 உருப்படி எப்படி போச்சு அப்படின்னா, வழக்கம் போல எப்பயும் இதெல்லாம் நமக்கு இப்போ ரொம்ப ஃபர்ஸ்ட் கேட்கிறப்பதான் ரொம்ப புதுசா திகப்பா மலப்பா இருந்துச்சு. இப்பெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்வல் ஆகி போச்சு. ஓ, இன்னைக்கு யாரும் கூட்டத்துல சாவலையாப்பா, இன்னைக்கு எந்த கூட்டமும் இந்தியாவுல இல்லையா அப்படின்ற அளவுக்கு தான் இந்த கூட்ட நெரிசல்ல சாவுறதுன்றது இருக்கு. அந்த 9 பேர் உசுறு ஆக்சுவலி சாமி கும்பிட்றதுக்காக போயிருக்காங்க. சாமி கும்பிட போற இடத்துல பயங்கரமா அந்த கூட்ட நெரிசல் ஆகி, வெங்கடேஷ் திருப்பதியில நடந்திருந்தா கூட பரவாயில்லப்பா, ஆந்திரால ஏதோ திருப்பதியோட பிரான்ச், அந்த பிரான்ச்ல இந்த கார்த்திகை மாசம் இந்த ஏகாதசி இதுக்கெல்லாம் வந்து இந்த கார்த்திகை மாசமே வரலன்னு நினைக்கிறேன், அதுக்கெல்லாம் பயங்கரமான கூட்டம் கூடுமா. அந்த கூட்டம் இது ஒரு சாதாரண ஒரு சின்ன கோயில், திடீர்னு எங்கேருந்து இவ்வளவு பேர் கிளம்பி வந்தாங்கன்னு தெரியல. 9 பேர்ல ஒரு 5-6 பேர் வந்து பொம்பளை ஆளுகளாம் சாமியை பார்க்கணுன்றதுக்காக போயிருக்காங்க. என்னப்பா இங்க இருந்துட்டு பிரான்ச் எல்லாம் பார்த்துட்டு மெயின் ஆபீஸுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க, அனுப்பிச்சுட்டாப்புல போல. 9 பேரும் அதே இப்ப யாரை கொலைகாரன்னு சொல்றது? யாரு வெங்கடாஜலபதி மேல பழிய போடுவோமா, இல்ல அங்க இருந்த மக்கள் மேல பழிய போடுவோமா, இல்ல போய் செத்தவங்க மேல பழிய போடுவோமா, யார் மேல பழிய போடுறது? இந்த கோயிலுக்கு போறது பயங்கர. அது திருப்பதி இன்னும் விசேஷம் ஒண்ணும் இல்ல, திருச்செந்தூர் கோயிலுக்கு போறோம், திருத்தணி கோயிலுக்கு போறோம், சபரிமலைக்கு போறோம், ஃபேமஸான பல கோயில்களுக்கு போறோம். கூட்டன்றது கட்டுக்கடங்காம வர்றது தான். இதுல எவனை சொல்லியும் குறை கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. எவனாலையும் இதை கண்ட்ரோலும் பண்ண முடியாது இளவு. இது யாரு ஒழுங்கா இருக்கணும்னா அந்த கூட்டத்துக்கு உள்ள இருக்கிறாங்க பத்தியலா, கூட்டத்துக்கு உள்ள வெளியில இருந்து இந்த போலீஸோ இல்ல இந்த ஆர்கனைசரோ இல்ல வேற யாராவது தேர்ட் பார்ட்டியோ இவங்களை வந்து கட்டுப்படுத்தி காப்பாத்தணும்னு நினைச்சு அவனும் உள்ள வந்து சாக வேண்டியதுதான். உள்ள அவன் நல்லா கவனிச்சு பார்த்திருக்கீங்களா, கூட்டமா இருக்க இடத்துல வெளியில இருந்துதான் எல்லாத்தையும் வந்து சரி பார்ப்பாங்களே தவிர உள்ள போயிட்டு ஒரு பையன் சரி பண்ண மாட்டான். ஏன்னா நல்லாவே தெரியும், இந்த தண்ணிக்குள்ள முக்கி இருக்கிறவனை காப்பாத்த போறப்ப அந்த காப்பாத்த போறவன் காலை புடிச்சு சாவடிப்பாங்கல்ல, அந்த கதை தான் எல்லா இடத்துலயுமே நடக்கும். அதுதான் அதனால உள்ளேயே போறது இல்லை. இந்த இதுக்கு கொலகாரங்க அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருமே கொலகாரங்க தான், வேற யாருமே இதுக்கு வேற யாருமே பொறுப்பு ஏத்துக்க முடியாது. இதுல வேற திமுகவுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கான்றாங்க. எனக்கு அதுதான் சிபிஐ என்கொயரி, அது சிரிப்பா மாறிடுச்சு. இப்ப உண்மையில சாவுறது சிரிப்பா மாறி போச்சு. இதுக்கு வந்து ஹேமா மாலினி தலைமையில ஒரு குழு வருமா, சிபிஐ விசாரணை தேவைப்படுமா, உச்ச நீதிமன்ற இதுல வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஏதாச்சும் ஒரு எஸ்ஐடி அமைக்கப்படுமா, இரங்கல் தெரிவிப்பாங்களா?
எல்லாம் நக்கலா போச்சு. உண்மை இல்ல போற, அதாவது சாவை ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிற அளவுக்கு நம்ம மனநிலைமை ஆயிடுச்சு சார். சாவு சாதாரணமான விஷயம்தான், நல்லா தெரிஞ்சுங்க. யாரு வேணாலும் எப்ப வேணாலும் சாவலாம். இப்பதான் இவன் சாவன், இவன் செத்து போயிடுவான், இவன் பொழைச்சிருப்பான், இவன் 100 வருஷம் இருப்பான், இவன் அல்பாயுசம், அப்படிலாம் யாரையுமே கணிக்க முடியாது. ஆனா எப்படி சாவுறாங்கன்றது ஒரு இது இருக்குல்ல. கூட்டத்துக்குள்ள உள்ள போது, அதாவது நம்மளாம் நல்லா இனிமே போறவங்க கூட்டத்துக்கு உள்ள போறவங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. நாம ஒருத்தனை கொல்ல போறோன்ற நினப்பு மனசுக்குள்ள இருக்கணும். எவனுக்கா இருந்தாலும் நாம கொல்ல போறோம், நம்மளால ஒருத்தர் சாவ போறான், இல்ல இந்த கூட்டம் எல்லாம் சேர்ந்து நம்மளை கொல்ல போகுது, அந்த உணர்வு இருந்தாலே ஓரளவுக்கு எல்லாமே தெளிவாயிடுவாங்க சார். ஆனா அது யாருக்குமே வந்து தோன்றதே கிடையாது. எப்பயுமே இப்ப யாரு மேல குத்தம் சொல்லி அது பக்தி அதிகமாகி கூட்டத்துக்கு போயிருக்காங்க, சாமியை கும்பிட போயிருக்காங்க, உள்ள சாமியை ஒழுங்கா கும்பிட விடாம கூட்டத்தை ஒழுங்குபடுத்தாம அடைச்சு வச்சிருந்த இவங்களை ஏதாவது குறை சொல்லுவீங்களா? இல்ல என்னைய வந்து பாருங்கடா அப்படின்னு சாமி சொல்லி இருக்கு, சாமி தான் கொலகாரன், சாமியை பார்க்க வந்துதானே செத்து போயிடான்னு சொல்லி சாமி மேல பழிய போடுவோமா? இல்ல ஜனங்க மேல பழிய போடுவோமா? யோசிச்சு பாருங்க. நமக்கும் கொஞ்சம் அறிவுன்றது கொஞ்ச நாள் வேண்டாம். எங்கேயுமே அறிவுன்றதே இருக்காது. அது அந்த நேரத்துல மட்டும் உச்சி கொட்டிட்டு பேசாம போயிடும். அந்த கூட்டத்துல இருந்தவனாவது இதுக்கப்புறம் போனா திருந்து வேணாம் கேட்டா அப்பயும் திருந்த மாட்டான். அப்பயும் இதே மாதிரிதான் ஏறி விழுந்து ஒருத்தன் தோள்பட்ட மேல எல்லாம் ஏறி நிப்பாங்க. ஏன் நிக்கிறான்னு தெரியாது. நம்ம போக மாட்டோம், ஆட்டோமேட்டிக்கா நகர்த்தி கொண்டு போவாங்க. பெஸ்ட் கூட்டம் திருவண்ணாமலை கூட்டம், கிரிவல கூட்டம். ஒவ்வொரு பௌர்ணமியும் நீங்க உள்ள போனீங்கன்னா அவ்வளவு கூட்டம் இருக்கும். கோயிலுக்கு உள்ளேயும் கூட்டம் இருக்கும், கோயிலுக்கு வெளியிலையும் கூட்டம் இருக்கும். ஒன்னால ஒரு அடி எடுத்து வச்சு நகர முடியாது. அங்க என்னைக்கு இப்படி ஆக போகுதுன்றது தெரியல. கண்டிப்பா திருவண்ணாமலையில இப்படி ஒரு சம்பவம் கூடிய சீக்கிரம் நடக்கும். நான் இது நடக்கணும்ன்றது என் ஆசை இல்லை. இப்படியே ஒவ்வொருத்தனும் அறிவு இல்லாம ஊருக்குள்ள தெரிஞ்சாங்கன்னா கண்டிப்பா எல்லா இடத்துலயும் நடக்கும். கோயில்ன்றது ஒரு சாவறதுக்கு உண்டான இடமாவே மாறி போயிடும். யோசிச்சு பாருங்க இதெல்லாம். இதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு போறாங்க, திருந்துனா திருந்துங்க, திருந்தா கட்டி போங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. கூட்டமா இருக்க இடத்துல தான் வந்து கும்பிட்டான் அப்பதான் நான் உன்னோட கோரிக்கையை ஏத்துக்குவேன்னு சாமி சொல்லிச்சாரா? இல்ல நிறைய கூட்டம் கூடினாத்தான் உன்னை நான் தொண்டனா ஏத்துக்குவேன்னு ஏதாவது தலைவன் சொன்னானா? அப்படி ஒரு சாமியோ தலைவனோ சொன்னா அவங்க ரெண்டு பேருமே தேவை கிடையாது. ஃப்ரீயா இருக்கப்போ போயிட்டு நல்லபடியா சாமியை கும்பிட்டு நிதானமா படுத்து உருண்டு எந்திரிச்சு வாங்க, சரியா? மற்றபடி பணமா மாறி திரும்ப வீட்டுக்கு வந்து தொலைஞ்சிடாதீங்க, நாசமா போயிடும். நன்றி.